புன்னை நகர்லேருந்து நான் வாரேன். 3 வருஷமாக முடக்குவாதத்தினால நான் ரொம்ப முடியாமல் படுக்கையில் இருந்தேன். என்னால் நடக்க முடியாது, எழும்ப முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். உட்காந்தே இருப்பேன். நான் கீழே இருந்து நான் எழும்பிட மாட்டேன். ஏதாவது பிடிச்சி தான் எழும்பணும். ஆனால் இது ஒரு 5 வருஷம் ஆகும் சம்பளம் போட்டு நான் இதுவரை இருக்கலை. ஆனால் 5 நாள் ஒரு இடத்துல நம்மளை எப்படி அடைச்சி போட்டு நான் இதுவரை அப்படி இருந்ததில்லை. ஒரு நாள் வருவோம், கொஞ்ச நேரம் இருந்து அப்படி போயிடுவோம். அப்போ ரொம்ப வரும்போதே பயமாக தான் இருந்து, நான் ஒரு நல்ல பாவ சங்கீர்த்தனம் எனக்கு இங்கே கிடச்சி. எனக்கு மனசில் எந்த ஒரு பாரமோ ஒரு வருத்தமோ கவலையோ இல்லை. 5 நாளாக இருந்ததில் எனக்கு ஒரு ரொம்ப மன நிம்மதி, ஒரு சந்தோஷம். நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம், நல்ல ஒரு கூடி ஜெபிச்சது ரொம்ப நல்லா இருந்து, அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு கவுன்சிலிங் இருந்து, இதெல்லாம் எனக்கு ஒரு புது அனுபவம் தான். ஆனால் தினம் நான் வெள்ளிக்கிழமை சம்பளம் போட்டு இருந்துட்டேன். அப்போ என்னால் எப்படி இருக்க முடியும்?